Students, welcome to Mmaths. ஆறாம் வகுப்பு கணிதம் பருவம் ரெண்டு இயல் ரெண்டு அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டுல ஒன்பதாவது கணக்குல இருந்து பார்க்க போறோம். ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் உள்ள கணக்கு முன்னாடியே போட்டாச்சு. அந்த லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வரை செல்லும் வைகை அதிவிரைவு தொடர் வண்டி எண், அதாவது என்னன்னா அந்த வண்டியோட எண்ணு கொடுத்துருக்காங்க சரியா, பன்னெண்டு அறுநூத்தி முப்பத்தி ஐந்து. புறப்படும் நேரம் மற்றும் வந்து சேரும் நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கீழ்கண்ட தகவல்களை படித்து பதிலளிக்கும். சென்னை எழும்பூர்ல இருந்து கிளம்புது, புறப்படும் நேரம், மதுரைக்கு வந்து சேருது, எங்கெங்க இடையில நின்று எப்பப்போ கிளம்புது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், அரியலூர், திருச்சி, திண்டுக்கல், சோழவந்தான் இவ்வளோ இடங்கள்ல நின்று அதுக்கப்புறமா திரும்ப கிளம்புற டைமும் நம்ம கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, வைகை அதிவிரைவு வண்டி எத்தனை மணிக்கு சென்னையிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வந்து சேருகிறது? இந்த டைமு இங்கே வந்து சேர்ற டைம் கால்குலேட் பண்ணுவோமா? இப்ப நம்ம என்ன செய்யலாம்னா அதே டைம் தானே இங்கே இங்கே எண்டு, அதனால நம்ம அப்படியே எழுதிடலாம். ஓகேவா? என்னன்னு எழுதணும்? பதிமூணு நாற்பது மணி, அதாவது இருபத்தி ஒன்று இருபது. ஓகேவா? அவ்வளவுதான் விடை. இதை எடுத்து எழுதுனா போதும். அடுத்தது பாருங்க, சென்னை மற்றும் மதுரைக்கு இடையில் எத்தனை நிறுத்தங்கள் உள்ளன? சென்னை மற்றும் மதுரைக்கு இடையில எத்தனை நிறுத்தங்கள் இருக்குன்னு பார்ப்போமா? இதை கவுண்ட் பண்ண வேண்டியதுதான், ஒன்றும் இல்லை. இங்கே ஃபர்ஸ்ட் கிளம்புற டைம், அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு ஹால்ட் எங்கெங்க? தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அரியலூர், ஆறு திருச்சி, ஏழு திண்டுக்கல், எட்டு சோழவந்தான். அப்ப எட்டு எட்டு நிறுத்தங்கள் உள்ளன. என்ன எழுதணும் இங்க? எட்டு நிறுத்தங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட், விழுப்புரம் நிலையத்தில் எவ்வளவு நேரம் நிற்கிறது? நல்லா பாருங்க, பதினைந்து புள்ளி ஐம்பது, பதினைந்து ஐம்பத்தி ஐந்து விழுப்புரத்துக்கு நேரா இருக்கா? விழுப்புரத்துக்கு நேரா. அப்ப ஃபைவ் மினிட்ஸ் தான் நிற்குது, ஒரு அஞ்சே நிமிஷம் தான். தெரியுதா உங்களுக்கு? ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு என்ன பண்ணிடுறாங்க, எடுத்துடுறாங்க. அப்ப என்ன எழுதணும்? ஐந்து நிமிடம் போட்டா போதும். இங்க எடுத்து என்ன பண்ணிடுறீங்க, ஐந்து நிமிடங்கள். சரியா? அடுத்தது ஃபோர்த் ஆப்ஷன், சோழவந்தானுக்கு வந்து சேரும் நேரம் என்ன? சோழவந்தானுக்கு வந்து சேரும் நேரம் என்ன? வரும் இருபது புள்ளி முப்பத்தி நாலு. அப்ப என்ன எடுத்து எழுதுறீங்க? இருபது முப்பத்தி நாலு மணி.
ஓகேவா? அடுத்தது ஐந்து, சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வந்து சேர ஆகும் மொத்த பயண நேரத்தை காண்க. மொத்த பயண நேரம் என்னன்னு கேக்குறாங்க.
பாருங்கள், சென்னை எழும்பூர் பதிமூணு நாற்பது புறப்படும் நேரம், மதுரை இருபத்தி ஒன்று புள்ளி இருபது. இப்போ இதுலேருந்து இதை கழிச்சா நமக்கான விடை வந்து வந்துடும். சரியா? ஓகே, மதுரைக்கு வந்து சேரும் நேரம் எடுத்து எழுதிக்கோங்க. சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்ட நேரம். இப்போ இதுக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளோ நமக்கு தெரிஞ்சிடும். இங்கே இருபதில் நாற்பது போகுமா? போகாது. ஸோ என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து ஒன்று வாங்குறீங்க. இது என்னது? மணி. இது என்னது? நிமிடங்கள். சரியா? இப்போ இங்கேருந்து ஒரு மணி நம்ம கடன் வாங்கணும்னா அறுபது நிமிடங்களா? ஒரு மணி வந்து அறுபது நிமிடங்களா? அப்போ இங்கே அறுபது என்ன பண்ணுவோம்? அறுபது ப்ளஸ் இருபது, அறுபதோட இருபது கூட்டினோம்னா என்ன வந்துடும்? எண்பது நிமிடங்கள் வந்துடும். இப்போ எண்பதில் நாற்பது போச்சுன்னா என்ன வரும்? நாற்பது. எண்பதில் நாற்பது போச்சுன்னா நாற்பது. இங்கேருந்து ஒரு மணி வாங்கியாச்சு, அப்போ இருபது மணி தான் இருக்கும். இங்கே இருபதில் பதிமூணு போச்சுன்னா என்ன வரும்? ஏழு. அப்போ ஏழு மணி நாற்பது நிமிடங்கள். ஏழு மணி நாற்பது நிமிடங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். மாணிக்கம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சதுரங்க வகுப்பில் சேர்ந்தார். தேர்வின் காரணமாக இருபது நாட்களுக்கு பிறகு வகுப்பு பயிற்சி வகுப்புக்கு செல்லவில்லை. தேர்வு நடந்ததுனால என்ன பண்ணிட்டாரு? இருபது நாட்களுக்கு பிறகு வகுப்புக்கு செல்லவில்லை. மீண்டும் அவர் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை சதுரங்க பயிற்சி வகுப்புக்கு சென்றார். எத்தனை நாட்கள் அவர் பயிற்சி வகுப்பிற்கு சென்றார் என கணக்கிடுக. ஃபஸ்ட்டு சேர்ந்த நாளிலிருந்து பயிற்சிக்கு சென்ற நாட்கள் எவ்வளவு? இருபது நாட்கள். ஏன்னா அவர் இருபது நாட்களுக்கு பிறகு தான் அவர் பயிற்சிக்கு வந்து போகலை. அப்போ இருபது நாள் வந்து கிளாஸ் போயிருக்காரு. ஓகேவா? அடுத்தது வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதை கணக்கிடு. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை. சரியா? பத்து ஏழுங்கிறது எந்த மாதம் வரும் நமக்கு? ஜூலை மந்த். என்ன வரும்? July month. அந்த ஜூலை மாதங்கிறது வந்து இது என்ன இருக்குது? பத்து. பத்து ஏழுலேருந்து தான் என்ன பண்ணுறாரு அவர் போகிறதுக்கான அன்னைக்கு டேட்டில் தான் திரும்ப போய் ஜாயின் பண்ணுறாரு. திரும்ப முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் போகிறாரு. அப்போ ஜூலையில் வந்து எத்தனை நாள் வரும்? ஓகே, இப்போ இடைப்பட்ட நாட்கள் அந்த மந்த் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம எழுதிடுவோமா? ஜூலையில் பத்து, August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரையிலும். ஓகேவா? ஸோ இப்போ பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு கொடுத்துட்டாங்களா? ஜூலை மந்த் வந்து முப்பத்தி ஒன்று வரும். நம்ம கைவிரலில் வந்து நீங்கள் மேடான பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி, பள்ளமாக இருக்கிறது பிப்ரவரி, அந்த மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான அது எது முப்பது வரும் எது முப்பத்தி ஒன்று வரும்னு உங்களுக்கு தெரியும். சரியா? மேடான பகுதி மடக்கிட்டு இந்த மாதிரி மடக்கிட்டு பார்த்தீங்கன்னா மேடான பகுதி வந்து முப்பத்தி ஒன்று, பள்ளமான பகுதி வந்து முப்பது. அப்போ ஜூலை வந்து என்னென்னு வரும்? மேடான பகுதியில் வரும். அப்போ முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒம்பது. மொதல் நாள் என்ன வரும்? ஒன்பது. அதை வந்து நம்ம கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன வரும்? இருபத்தி ரெண்டு. அப்போ ஜூலைக்கு என்ன? இருபத்தி ரெண்டு நாட்கள். அப்போ ஆகஸ்ட்டுக்கு என்ன வரும்? முப்பத்தி ஒன்று. மேட்டு பகுதியில் வரும். கை நம்ம விரல் காமிச்சோன்னு அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ செப்டம்பர், செப்டம்பருக்கும் என்ன வரும்? முப்பது வரும். அக்டோபர் முப்பத்தி ஒன்று. ஓகே, நவம்பர் வந்து முப்பது, டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி இருபத்தி எட்டு. பிப்ரவரி என்ன வரும்? இருபத்தி எட்டு. மார்ச் வந்து முப்பத்தி ஒன்று. இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து லீப் இயர் கிடையாது. லீப் இயர்னால் என்ன? ரெண்டாயிரத்தி நாலால் முழுமை வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அப்போ நாலால் வகுக்கும் போது ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அது வந்து லீப் இயர். ஜீரோ வரல அப்படின்னா அது லீப் இயர் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு லீப் இயர் கிடையாது. ஸோ என்ன இருக்கும்? பிப்ரவரியில் இருபத்தெட்டு நாள் தான் இருக்கும். லீப் இயராக இருந்துச்சுன்னா இருபத்தி ஒம்பது நாள் வரும். ஓகேவா? இப்போ எல்லா நாட்களையும் நம்ம எடுத்து எழுதிட்டோம். மேலே உள்ள இருபதையும் என்ன பண்ணணும்? நம்ம சேர்த்துக்கணும். மார்ச் வந்து முப்பத்தொன்று அவங்களே கொடுத்துட்டாங்க, அதனால் எழுதியாச்சு. இது எல்லாத்தையும் கூட்டலாமா? நம்ம இருபதையும் சேர்த்து கூட்டணுங்கிறதால ஜீரோ இருக்கட்டும். ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு, மூணோட ஜீரோ கூட்டணும்னா மூணு தான். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு ப்ளஸ் எட்டு என்ன வரும்? பதினஞ்சு வருமா? பதினஞ்சுக்கு ஐந்து பாக்கி ஒன்று. இங்கே மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, எட்டு ப்ளஸ் மூணு பதினொன்று, பதினொன்று ப்ளஸ் மூணு பதினாலு, பதினாலு ப்ளஸ் மூணு பதினேழு, பதினேழு ப்ளஸ் மூணு இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு. இரநூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள். முதல்ல ஒரு பயிற்சிக்கு சென்ற நாட்கள் எவ்வளோ? இரநூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள். மாணிக்கம் மொத்தம் பயிற்சிக்கு சென்ற நாட்கள் இரநூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள். Okay students, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.